வணக்கம் மக்களே, welcome to
வணக்கம் மக்களே! Priya_Muni channel.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன விளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு இதுதான் இப்போ நம்மளை கொஞ்சம் நல்லாவே எல்லாரும் கே கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க.
அப்படி எல்லாம் அது வந்து போடல.
போயிட்டு வந்து நம்ம இன்னும் வீடியோவே போடல.
ஆமா.
நாளான்னைக்கு ஷோ வரப்போகுது, இன்னும் நம்ம வீடியோவே போடலை. இன்னைக்கு போட்டுடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம ப்ரொமோல வரமா இல்லையான்னு தெரியாம கூட நம்ம வந்து இதை அந்த இதையும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால வந்து ஃபர்ஸ்ட் வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருந்தோம். ஒரு நாள் முன்னாடி பேசிக்கலாம் அப்படின்ட்டு அதனால தான் வந்து நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணோம்.
இந்த வா தமிழா வா ஷோ போயிருந்தீங்க இல்லையா? கலைஞர் டிவி சென்னை.
அதை பத்தின ஒரு சின்ன ஒரு வீடியோ.
அத பத்தி வந்து நெறைய பேர் கேட்டிருந்தாங்க. போயிட்டு வந்தவோட அந்த ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மைய சொல்லப்போனா, இங்கேருந்து போம்போதே அப்படியே பயத்துல தான் போனோம். உண்மையே அதுதான் உண்ம. நீங்க எல்லாரும் நெனைக்கிற மாரி அவங்க டைட்டில் அதாவது கான்செப்ட் எல்லாம் மொதவே சொல்லிட்டாங்க. ஆனா, அந்த கான்செப்ட்ட பத்தி எப்படி பேசுறதுன்னு சத்தியமா எங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவே இல்ல. என்னையும் தாண்டி பிரியாவுக்குலாம் சுத்தம்.
அதாவது என்ன சொல்லியிருந்தாங்க அவங்க அப்படின்னா, மிடில் கிளாஸை விரும்பும் கணவர்மார்கள், அதை வெறுக்கும் மனைவிமார்கள், அவ்வளவுதான்.
மார்கள்.
இதுதான் வந்து டைட்டில், இவ்வளவுதான். அது மட்டும்தான் சொன்னாங்க.
அ சொன்னாங்க.
அதுல இருந்து எடுத்து தான் நம்ம டாபிக் பேசணும்.
பேசணும். நான் வந்து மிடில் கிளாஸ் விரும்புறது, அவங்க வந்து ஹை கிளாஸ் விரும்புறதுன்னு சொல்லி போயிட்டோம். ஏன்னா உண்மைய சொல்லப்போனா, அத பத்தி எந்த ஒரு ஐடியாவும் இல்ல. அங்க போய் எப்படி ஏன் ஆ.
ஐடியா இல்ல. அதாவது நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு அப்படி நினைச்சுதான் நம்ம போனோம்.
ஆனா நான் என்ட்ட ஒரு மைண்ட் செட் என்ன இருந்துச்சுன்னா, எப்படி இருந்தாலும் யாரோ ஒருத்தர் பேசுவாங்க.
அதை புடிச்சுக்கலாம்.
அத புடிச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்ல தான் நானும் போனேன். பட் நான் எனக்கு ஓரளவுக்கு தைரியம். அவ்ளோ த பயம்னு சொல்ல முடியாது.
நான் மைக்கு என் பக்கத்துல வரும்போது நான் இப்படி இப்படின்ட்டு ஃபர்ஸ்ட்
ஆனா இல்ல. ஆனா அந்த மைக்க வாங்கி பேசும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு. என்னோட பேச்சுல நெறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அது நம்ம கரெக்ட்டா தான் பேசுறோமா?
ஒரு மாதிரி
அது ஒரு ஒரு மாரி வைப் ஆயிருச்சு. கரெக்ட்டா தான் பேசுறோம் அப்படிங்கிற மாரி ஒரு இது இருக்கும். பிரியாக்குனா டோட்டல் பயம்.
எனக்கு சரியான பயம்.
சரியான பயம். இது ஃபுல்லா வ ரீல்ஸா போய் பா ரிலீஸ் ஆகி போய் பாருங்க. பிரியாவோட ஃபேஸ் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சா கண்டிப்பா பாருங்க. அந்த ஒரு பயத்திலேயே
எனக்கு சரியான பயம். அதாவது ஷூட் எப்படி எடுப்பாங்க அதெல்லாம் எனக்கு நான் யாருக்குமே தெரியாது.
பார்த்துருந்தான். சூப்பரா இருந்துச்சுங்க. இங்கேருந்து காலையில பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தன எத்தன மணிக்கு போனோங்க? கரெக்ட்டா ஒரு ஆ எட்டு மணிக்கு.
ஏழு ஏழு மணிங்கெல்லாம் அங்க போயிட்டோம். ஏ பஸ்ல இருந்து கீழே இறங்கணும், ஏழு மணிக்கு இறங்கணும்.
ஏழு ம ஆ பஸ்ஸுலருந்து ஏழு மணிக்கு போயிட்டோம். ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கம் போயிட்டோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நம்மள பிக்கப் பண்ற வேன் வரும் பார்த்தீங்களா? அது போயிருச்சு.
போயிடுச்சு. நாங்க அங்க ரொம்ப நேரமா நின்னுட்டு இருந்தோம்.
அப்புறம் என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு அப்புறம் ஷோக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கவும், ஓகே ஒண்ணும் ப்ரா ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. பக்கத்துல ஏதாவது ஆட்டோ இருந்தா ஸ் பாருங்க அப்படின்னாங்க. ஆட்டோக்காரவங்களுக்கு குடுத்து அப்புறம் ஆட்டோக்காரங்க அவங்க கூட பேசி அங்கருந்து இருபது கிலோமீட்டருங்க கிட்டத்தட்ட ஆனா.
அவங்க கிட்ட எவ்வளோ வாங்கினாங்க, எவ்வளோ சொன்னாங்க தெரியுங்களா?
ஆயிரத்தி இருநூறு ரூவா சொன்னாங்க.
ஆயிரத்தி இரநூறுவா ஆட்டோக்கு கிளாம்பாக்கத்துல இருந்து நாங்க போன இடத்துக்கு.
<clears throat> ஆனா எட்நூறு ரூவா வாங்குனாங்க. பேசி அந்த அண்ணாவ அப்புறம் பார்த்துட்டு பேசிட்டு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எட்நூறு ரூவா வாங்குனாரு.
அவர் நீங்க எங்க முடி நான் கம்மி பண்ணிக்கிறேங்க அப்படின்னாரு.
நான் கரெக்டான ரேட்டு தான் வாங்குனாரா, லட்சம் வாங்குனாரா அது தெரியாது. பட் எட்நூறு ஆனா இருபத்து இருபது கிலோமீட்டருமே கண்டிப்பா வாங்குவாங்க. அது கம்மியா ஆட்டோக்காரங்க வாங்க மாட்டாங்க. இங்க இங்கன போறதுக்கே நூத்தம்பது ரூபாலாம் வருது. அதனால நம்ம அது வந்து சொல்லவும் முடியாது. அதனால வாங்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உள்ள என்ட்ரி ஆன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செட்டு செட்டா, செட்டு செட்டா நெறைய போட்டு வச்சிருக்காங்க.
இல்லை, நான் உள்ள வந்தோடனே நம்ம இன்னும் வேற எங்கேயோ போக மாட்டேருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா ஃபுல்லா செட்டு செட்டா செட். நான் அந்த வீடியோலயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இதுதான் வந்து இடம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டு செட்டா செட்டு செட்டா போட்டு வச்சிருந்தாங்க.
நெறைய செட்டு போட்டு வச்சிரு ம். நெறைய போட்டிருக்காங்க.
முன்னாடி பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு, உள்ள போய் பார்த்தா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அப்படியே செட்டே வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம நினைக்கிறோம் அ வெறும் கேமரா நான் ஃபோக்கஸ் பண்ண, ஆனா அதுக்கு பின்னாடி நின்னு எத்தன பேர் வேலை செய்றாங்க தெரியுங்களா? நெறைய பேர் இருக்காங்க. கேமராமேனு நெறையா நெறையாத்தோட உழைப்பு அதெல்லாம்.
உண்மையாவே அந்த செட்டிங்ஸ் போற செட்டிங்ஸ் போடுறதுக்கே தனியா ஒரு இது வேணுங்க. ஆனா பரவால்ல.
அத கிளீன் பண்றது, மெயின்டனன்ஸ் பண்றது, அடிக்கடி வந்து பண்ணிட்டே இருக்காங்க.
நல்லா கிளீன் ஆமா. கிளீன் அந்த இத அந்த இத பார்த்தா பளிச்சுன்னு போய் தொடச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நீட்டா. நாங்க எல்லாம் போனோம். ச காலையில பார்த்தீங்கன்னா டிஃபன் என்ன குடுத்தாங்க? தோசையா?
தோ ஒரு தோசை, ஒரு இட்லி, ஊத்தாப் இடியாப்பம்.
ஆ இது இடியாப்பம் குடுத்தாங்க.
நல்லா இருந்துச்சு.
இடியாப்பம் அதெல்லாம் சாப்பிட்டு ரூமு ம் டிஃபன்.
உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு காலையில. ஆ டிஃபன் நல்லா இருந்துச்சு.
அப்புறம் சாப்பிட்டு போய் ரூம்ல குளிச்சுட்டு கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா, மணி கரெக்ட்டா நான் போன ரூம் கிடைச்சதே பார்த்தீங்கன்னா, ஒன்பதரை பத்து மணி ஆயிருச்சு.
பத்து மணி ஆயிருச்சு.
பதினொரு ம பத்து மணிக்கு ஷோ ஆரம்பிக்கிறாங்க. பத்து மணிக்கு தான் ரூமுக்கே போனேன் நான்.
வெறும் அரை மணி நேரத்துக்குள்ள மூணு பேரும் குளிச்சு கிளம்பியிருப்போம்.
குளிச்சு கிளம்பிட்டு போய் ஷோவுக்கு வந்து உட்காந்தாச்சு.
அதுவும் நான் சேரி கட்டி.
ஷோல வந்து ஷோல வந்து உட்காந்தா, என்னங்க கடைசி சீட்ல உட்கார வச்சுட்டாங்களோ கண்ணுக்கே தெரியாம போயிடும்.
ஐயோ! நானும் பயந்தேன்.
ஆனா எல்லாரும் சொன்னாங்க.
என்னைய தூக்கி எங்கேயோ உட்கார வச்சுருவாங்களோ!
என்ன சொன்னாங்கன்னா, "அவ்வளோ சீக்கிரம் மைக் உங்க கைக்கு வருமா என்னன்னு?"
குடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாரி பேசுனாங்க.
அப்படிங்க நமக்கு தெரியாதுல்ல. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம
சும்மா அ அவங்கவங்களோட இது சொன்னாங்க. மைக் வருமா? அப்ப நான் நெனச்சேன், மைக் வருமா? வந்தாலும் மொத வரட்டும். முதல் வந்தா நம்ம பேசுவோமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாரி நெனச்சேன். ஆனா நான் பெருசாலாம் ஒண்ணும் பேசல.
நான் அ பேசல. ஆனா பயம் இருந்தனால உங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியும்.
பயம், பதட்டம் எனக்கு. நான் எதுவும் பேசல. பெருசாலாம் ஒண்ணும் பேசல எனக்கு தெரிஞ்சு.
நமக்கு பயம் இருந்தது. பயம்னா எப்படின்னா, என்ன பேச போறோங்கிறது இல்ல.
இவரு
என்ன பேச போறதுங்கிறது பயம் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அதாவது கேமரா எல்லாமே இருக்குது. கேமரா நம்ம ஃபேஸ் பக்கம்லாம் இல்ல. சைட்ல வச்சு ஈஸியா கவர் பண்றாங்க. சூப்பரா கவர் பண்றாங்க.
இந்த சைடு மூணு கேமரா ஜென்ட்ஸ பார்த்து, அந்த சைடு மூணு கேமரா என்னை பார்த்து.
ஏன்?
அதுலயும் இப்ப அந்த ப்ரோமோ போட்டோனே நான் நாக்க கடிச்சிருந்தேன் அப்படின்னு. ஆனா வந்து நீங்க ஃபுல் வீடியோ பாருங்க. நான் எதுக்காக அவரு அந்த வார்த்தை சொன்னதுக்காக இல்ல. நான் கார் வாங்கணும்னு சொன்னதும் வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ பாருங்க.
இல்ல, இல்ல. நீங்க இப்ப வீடியோ பாருங்க. இல்ல, இல்ல. அதெல்லாம் நீங்க வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நல்லா ஃபுல் வீடியோ பாருங்க.
ஃபுல் வீடியோ பாருங்க. கண்டிப்பா வந்து கலைஞர் டிவில எத்தன மணிக்கு?
உண்மையிலேயே நல்லாருக்கும். பொறு நம்ம அது பேசல.
பத்து மணிக்கு.
அதுக்குள்ள வீடியோக்குள்ள போயிட்ட.
ஆ சரி, சரி சொல்லுங்க.
சரிங்களா? அதாவது எனக்கு பயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மைக்க கையில புடிச்சு ஆரி சார் முன்னாடி பேசுறதுக்கு தான் பயம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரி சார் வந்தோனே எந்திரிச்சு கீழ ஓடி போய் கை கொடுக்கணும்னு ஆசை. ஆனா எல்லாருமே அமைதியா உட்காந்துருக்காங்க. நம்ம மட்டும் ஏன் ஓவர் ஆக்ஷன் பண்ணணும்னு தான் பேசாம ஓரமா உட்காந்தேன். அவர் பேச ஆரம்பிச்சாரு.
அவரு நீட்டா வந்தாரு. நீட்டா பேசிட்டு நீட்டா கிளம்பிட்டாங்க. நல்லா இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தாங்க. உண்மையாலுமே நல்லா டீசென்ட்டா அழகா இருந்தாங்க.
நல்லா அப்படியே பேச, பேச, பேச பார்த்தீங்கன்னா, மைக் வர்றதுக்குள்ள எனக்கெல்லாம் தூக்கம் வந்துருச்சு. ஏங்க எல்லாரும் அவங்கவங்க வாக்குல பேசிக்கிட்டே இருக்காங்க.
புராணம்.
என்னடா ப என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டே கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்குறோம்.
எல்லாம் புராணம் ஆரம்பிச்சுட்டாங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
அப்புறம் கேட்டாங்க எல்லாரும் நல்லா பேசுனாங்க. பேசுனாங்க. எல்லாரும் நல்லா பேசுனாங்க.
அப்புறம் சுத்தி சுத்தி போய் கரெக்ட்டா என் கைக்கு மைக் வரும்போது, அதுவரைக்கும் அந்த பக்கம் பே அந்த பக்கம் தான் ஃபர்ஸ்ட் லேடீஸ கேள்வி கேட்டு, ஜென்ஸ் கிட்ட வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இவருகிட்ட மைக் வரும்போது ஜென்ட்ஸ் கிட்ட வரோம் அப்படின்னு இவருகிட்ட திரும்பிட்டாரு.
கரெக்ட்டா ஜென்ஸ் கிட்ட என்கிட்ட வர்றேன்னு சொல்லிட்டு மைக் என் கைக்கு வந்துருச்சு. புடிச்சிட்டேன் நானு. அப்புறம் எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் அது வந்து நீங்க வீடியோல பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நான் நான் இதில சொல்றதுல நான் ஆனா கொஞ்சம் பதட்டத்தோட தான் பேசியிருப்பேன். ஏன்னா மைக் புடிச்சு பேசும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு விதமான பயமா பயம் இல்ல.
எனக்கெல்லாம் வயித்த கலக்கிருச்சு.
ஒரு ஒரு எமோஷனல் எனக்கு ஒரு எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னா, அதிகமா உணர்ச்சி வசப்பட்டேன்னா என்னன்னா, அந்த ஒரு நடுக்கம் நடுக்கம் வரும்.
கை நடுக்கம் ஆயிரும்.
அந்த நீங்க என்ன பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த மைக் லைட்டா ஷேக் ஆயி ஏன்னா, அந்த ஒரு பதட்டம் எனக்கு அவ் அளவுக்கு மீறி கோவம் வந்தாலும் அந்த கைகள் நடுங்க ஆரம்பிச்சுரும்.
கை நடுங்கிரும்.
அந்த மாரி ஒரு ஃபீல். அப்படி சி அப்புறம் புடிச்ச நானும் பேசினேன். இப்ப பார்த்துருப்பீங்க. நான் சொல்லிறலாம், சொல்லக்கூடாது.
ஆ இப்ப சொல்லக்கூடாது.
இருந்தாலும் நீங்க வீடியோவுல பார்த்தீங்கன்னா தான் உண்மை தரமான சம்பவமா இல்லையான்னு தெரியல.
நீங்க போய் பாருங்க. தரமான சம்பவம் உள்ள இருக்கு.
பட் ஏன்னா என்னால நீங்க ப்ரமோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல நல்லா இருக்கும் கொஞ்சம்.
நான் எந்த அளவுக்கு பேசியிருப்பேங்கிறது. கண்டிப்பா நல்லா பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டீ டயத்துல விட்டாங்க. டீ டைம் விட்டாங்க. ஆமாங்க. டீ டயத்துக்கு என்னமோ என்னமோ குடுத்தாங்களே. அது என்ன பேர் என்ன ஜெஸ்ஸியா? லெஸ்ஸியா?
லெஸ்ஸின்னு நினைக்கிறேன். அது பேர் சரியா தெரியல.
ஆ லெஸ்ஸி.
அப்புறம் காஃபி, டீ குடுத்தாங்க.
Coffee, tea, biscuit.
ம்.
ம். காஃபி, டீ அது குடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா, ஆனா கவனிப்பாகட்டும், அங்க போனது, அவங்க பார்த்துக்கிட்டது எல்லாமே வந்து சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
அதாவது எப்படி சொல்லணுங்களா, பெருசா பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. கேமரா முன்னாடி அப்படிங்கிற ஒரு வேள தனியா நடிக்க விட்டா பயமா இருந்திருக்குமோ என்னமோ, கூட்டத்தோட கூட்டத்தோட கோவிந்தா போட்டனால தெரியல.
கண்டிப்பா இருக்கும். கூட்டத்தோட கோயிந்தா போடும்போது தெரியல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து சாயந்தரம் நாலு மணி ஆயிருச்சு ஷோ முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா.
சாப்பாடெல்லாம் கரெக்ட்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க அவங்க. அப்புறம் நம்ம அது முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு அதுவும் சாப்பாடு
அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஈவினிங் குடுத்தாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிருச்சு. நாலு மணிக்கு கிளம்பும்போது தாங்க ஆரி சார்ட்ட பேசவே முடிஞ்சுச்சு. இடையில டீ டைம் விட்டாங்கல்ல.
ஆஹா.
டீ டைம் அதாவது லைட் ஆஃப் பண்ணதாங்க செகண்டு.
அவங்க லைட் ஆஃப் பண்ணோனே கண்ண மூடி கண்ண இல்ல.
எங்க போனாருன்னே தெரியல.
வாமா மின்னல் அப்படிங்கும்போது வராரு.
அப்படிங்கிற மாரி சொ சர்ருன்னு போயிட்டாரு.
சர்ருன்னு போயிட்டாரு அதுக்கப்புறம்.
அ அதுக்கு கிளம்பி அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு இதெல்லாம் முடியும்போது தான் பார்த்தீங்கன்னா, இது பண்ணாங்க.
ஷூட் முடிஞ்சோனே கிளம்பிட்டாரு. பேசினாரு, பேசினாரு.
பேசினாரு. அப்ப எல்லாத்துட்டயும் ஃபோன்ல பேசினாரு.
எல்லாத்துக்கிட்டயும் பேசினாரு.
எல்லாத்துட்டயும் நல்லா பேசுனீங்க அப்படிங்கிற மாரி நல்லா அப்பா நல்லா பேசினாரு. அப்ப பிரியா சில அட்வைஸ்லாம் கூட பண்ணாரு.
எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. அது என்ன அட்வைஸ்ன்னு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அடுத்து இல்ல, இல்ல வீடியோ அது அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம், அதுக்கப்புறம் நாங்க ஒரு வீடியோ போடுறோம். என்ன நடந்துச்சு.
இது ஆனா இப்ப வரைக்கும் இன்னும் வெளிய வரல. ஆமா ஏன்?
எது?
இந்த இது வெளியவே வரல.
வரு அ இல்ல மேக்ஸிமம் எல்லாத்தையும் போட மாட்டாங்க. எல்லாத்தையும் போட்டா எல்லாம் ப்ரோமோலயே பார்த்துருவோம்ல. அது மேக்ஸிமம் அது மாரி வீடியோ.
ஓ!
அதனால மெயினானது மட்டும் போட்டுருக்காங்க.
இது இது இவரு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அதுல. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆரி சார்
அது ஆல்ரெடி இல்ல, இல்ல. அது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆரி சார் வந்து இவர பார்த்து இப்படி ஒரு ஆளா அப்படின்னு கேட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. அப்படி என்ன அட்வைஸ் பண்ணியிருப்பான்னு நீங்க வந்து இவர கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அட்வைஸ் பண்ணாரு ஆரி சார். திருப்பி கிளம்பி நாங்க ரிட்டர்ன் வரும்போது போட்டோ எடுத்துட்டு வரும்போது கூட எனக்கு அட்வைஸ் பண்ணாரு.
வரும்போது கூட
இப்படிமா பாத்துக்கமா அப்படின்னாரு. எனக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு முடிஞ்சுச்சுங்க. நாலு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்பதான் லஞ்ச்சே சாப்பிட போனோம்னா டைம் அந்த ஷோ முடிஞ்சு அடுத்து இன்னொரு ஷோ அவங்க வந்து அலாட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அதனால வந்து ஷோ நாலு மணிக்கு முடிஞ்சு நாலு மணிக்கு போய் சாப்பாடு ம்.
அவரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அவரு சாப்பிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பி ஷோல வந்தாரு.
அடுத்த ஷோக்கு அவரு போயிட்டாரு.
ஆ பரவால்ல.
நம்ம அத ஆனா பாருங்களேன், ஸ் அவர் பார்த்தீங்கன்னா, ஷோ முடியிற வரைக்கும் நின்னே தாங்க இருந்தாரு.
நின்னுட்டே தான் இருந்தாரு. ஐயோ அப்பா!
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஷோ. இடையில ஒரே டீ டைம் தான்.
கால் வலிக்கும். உட்கார கூட இல்ல.
உக்கா நம்மளாவது உட்காந்துக்கிட்டே இருக்கிறோம். பட் அவர் பார்த்தா நின்னுக்கிட்டே தான் நின்னுக்கிட்டே தாங்க பேசுனாங்க. உண்மையிலேயே கிரேட். நாமெல்லாம் ரெண்டு நிமிஷம் நிக்கிறதுக்குள்ளே நான்லாம் நான் கால் சேர்த்து போனவன். தசுக்குன்னு கே உக்கா மிஷினில் உட்காந்து தைச்சு பழகுனா ரொம்ப நேரம் நிக்கிறதுக்கு தோணாது.
நிக்க முடியாது. நிக்க மாட்டாங்க.
எங்கடா போய் உட்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாம் அப்படியே தான் தோணும். ஆனா அவர் நின்னுக்கிட்டே தான் இருந்தார் உண்மையிலேயே. This is great. அப்போ நாலு மணிக்கு சாப்பாடு என்ன கொடுத்தாங்க? சாப்பாடு, சாம்பார்.
ஆ மொத மொதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நான் தண்ணி குழம்பு என்னைக்குமே எனக்கு இந்த மீன் குழம்பு வந்து தண்ணி குழம்பு நான் சாப்பிடவே மாட்டேன்.
ம். மீன் குழம்பு.
எனக்கு புடிக்காது. வச்சாலும் மெயின் என்னன்னா இல்லடாம்மா.
மீன் குழம்பு இல்ல, கருவாட்டு குழம்பு.
மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி குழம்பு நான் என்னைக்குமே சாப்பிட மாட்டேன். உண்மையாலுமே சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி மீன் குழம்பு நான் எங்க வீட்டு சைடு அம்மா, பெரியம்மா இந்த மாதிரி வச்சா தான் சாப்பிடுவேன். மித்த யார் வச்சாலும் சத்தியமா சாப்பிட மாட்டேன், பிடிக்காது. ஆனா அன்னைக்கு அங்க அந்த அக்கா அந்த ஷூட்ல வச்சிருந்த அந்த மீன் குழம்பு, தண்ணி குழம்பு தான். அவ்ளோ டேஸ்ட்டா இருந்துச்சு. இந்த நம்ம நான் வறுத்து குடுப்பேன்ல, அது என்ன மீனு?
நெத்திலி மீனு.
நெத்திலி மீன். நெத்திலி மீன் ஃப்ரெஷ்ஷா வாங்கி அந்த இத கிளீன் பண்ணி குழம்பு வச்சிருந்தாங்க. தண்ணி குழம்பு தான். அவ்ளோ டேஸ்ட்டா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் சிக்கன் பொரிச்சது வச்சிருந்தாங்க. சாப்பாடு, ரசம், முட்டைலாம் வச்சிருந்தாங்க. முட்டையை நம்ம பார்க்கல.
அப்பளம்.
முட்டையை நான் பார்க்கல.
<coughs> முட்டை வச்சாங்களே.
இல்லன்னா சாப்பிட்டுருப்பேன். ம். ஆ, நான் சாப்பிடல.
வைக்கலையா? முன்னி முட்டை சாப்பிடல தங்க. இல்ல முட்டை சா முட்டையா?
நான் தான் சாப்பிடல.
அப்பளம் வச்சாங்க. மீன் மீனா அது மீன் ஒரு துண்டு, அந்த சிக்கன் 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 மீன் இது எல்லாமே சாப்பிட்டோம்.
சிக்கன்.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களே கார் வந்து புக் பண்ணி கார் அவங்கள்ட்ட ஓன் நிறையா வச்சிருக்கிறாங்க.
கார் அவங்களே கொண்டு போய் இதுல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து விட்டுட்டாங்க. பஸ் ஸ்டாண்டாங்க அது.
அதெல்லாம் நீங்க வீடியோலயே பார்த்துருப்பீங்க.
யப்பா! வீடியோல பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க.
ஆல்ரெடி உண்மையை சொல்லப்போனால் வாத்தமிழா ஓ ஷோல் வந்து ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்லா சாப்பிட்றதுக்கு நிறைய கடை இருந்துச்சு.
நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு போனதும் அதான் first time.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் டிவி.
First time T V show நம்ம ஒரு டிவியில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே நிறையா டைம் நாங்களாக பார்த்து நமக்குன்னு நம்மளும் இந்த மாதிரி டிவியில் வரமா நிறையா இருப்போம். பட் ஒரு ஷோக்காக போயிருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா புதுசாக இருந்துச்சு. ஆனால் புதுசாக இருந்துச்சு. பிரியாவுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. நான் என்ஜாய் பண்ணேன். அப்போ எடுத்ததை விட இப்போ ப்ரொமோ வரும்போது ரொம்ப ஜா ஹாப்பியாக இருக்குது ப்ரொமோவில் பார்த்துட்டுன்னு.
ஆமா. இப்போ எனக்கு என்ன ஒரு ரொம்ப சந்தோஷம்னா, ஆனா இப்ப வரைக்கும் நாங்க பார்க்கல.
ஆனால் எல்லாரும் டிவியில் ப்ரொமோ பார்த்தேன்னு சொல்கிறீங்க மெசேஜ். நாங்கள் இன்னும் டிவி நாங்கள் போடுறோம், டிவியில் ப்ரொமோவே வர இன்னும் டிவி நாங்கள் ப்ரொமோ பார்க்கலைங்க. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியுமா இல்லைன்னு நம்ம வந்து சென்னை போக வேண்டியதாக இருக்குது. அப்பயும் பார்த்தா டிவியில் போய் செல்லில் தான் பார்க்கணும்.
இப்ப எதுக்கு அவசர அவசரமா இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்னா, இன்னைக்கு காலையில நாங்க நாளைக்கு காலையில இதை போஸ்ட் பண்ணையில நாங்க ட்ரெயின்ல போயிட்டு இருப்போம்.
ம்
எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. நம்ம ஒரு ஈவெண்ட்டுக்காக போயிட்டு இருக்கோம். அதையுமே விளாக் நாங்கள் அடுத்த விளாக் வந்து கண்டிப்பாக அதான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நாளான்னைக்கு காலையில் விளாக் வரும்.
ஓகேங்க,
ஏன்னா அதாவது போன எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பேசுங்க, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இதை நாங்கள் போட்டோம்.
சூப்பர். நல்லா எங்களுக்கு
நாங்கள் ப்ரமோ வரட்டும் அதுக்கப்புறம் போடலாம் அப்படிங்கிறக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
நல்ல ஒரு என்ஜாய் தான். என்ஜாய் அது சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
அங்கே வந்திருந்தவங்களும் நல்லா பேசினாங்க, நல்லா பேசினாங்க.
ஆமாம், அங்கே ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு நம்ம திருப்பூருக்கு பக்கத்துலேயே ஒருத்தவங்க அவினாஷிக்காரவங்க, அவங்க அவங்களும் அவங்களும் இன்னொருத்தவங்க பார்த்தா நம்மளை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நம்ம கூட வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க.
ம் அவினாசிக்காரங்க ஒரு பொண்ணு வந்து நல்லா பேசினாங்க. அவங்க வந்து இந்த இந்த ஷோக்கு வந்திருந்தாங்க.
இன்னொருத்தவங்க பேர் கூட கேட்காம விட்டோம்.
ஆமா, அந்த சிஸ்டர் பேர் என்ன? அந்த சிஸ்டர் பேர் கூட எனக்கு தெரியாது, தெரியல.
நிறைய பேர் எல்லாருமே நல்லா ஒரு ஜாலியாக இருந்துச்சு.
ம் இல்லை, நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஓகே, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா அப்படியே போயிட்டு வந்துட்டோம். ப்ரொமோவும் வந்துருச்சு. வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு கலைஞர் டிவியில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் ஜியோ ஆப் டவுன்லோட் பண்ணி நாங்கள் அதில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
லைவ் அதில் வரும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்காகவேவாவது அதை பண்ணணும், ஏதாச்சும் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம பார்க்கலன்னா எப்படி? கண்டிப்பாக பார்க்கணும். நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ஓகே, அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதில் சில கேள்விகள் கண்டிப்பாக தரமாக நீங்கள் கேட்பீங்க. அந்த கேள்வியோட சந்திக்கலாம்.
அதுக்கான பதில் வந்து ஓகேங்க.
ஓகேங்களா? இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.